காலபுருஷனுடைய பாதத்தில் மகாலட்சுமி அமர்ந்திருப்பதினுடைய குறியீட்டின் விளக்கம் என்னன்னா, நம் பாதத்தில் தான் சுக்கிரன் உச்சம் பெறுகிறார் என்பதுடைய ரகசியம். யாருக்கெல்லாம் நாம் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுடைய பாதம் எல்லாம் வணங்கத்தக்கது. அப்படி வணங்கினா என்ன குருஜி நடக்கும்? அந்த 12ஆம் இடம் காரகத்துவம் நமக்கு சிறப்பா செயல்படும்னு அர்த்தம். மாதா பாதத்தை வணங்காமல், தந்தை பாதத்தை வணங்காமல், குருவிடம் இருந்து உலக ரகசியங்களை தெரிந்து கொள்ளாமல் தெய்வத்தின் பாதத்தை பிடித்து பிரயோஜனம் இல்லை.
குருவின் பிரயோஜனம் இல்லை.
மருத்துவமனைக்கு முதல்ல நீங்க போறீங்கன்னா இடது காலை உள்ள வச்சு போங்க. ஆலயத்துக்கு போகும் பொழுதோ வீட்டுக்கு வரும் பொழுதோ வலது கால்.
வலது
குருமார்களுடைய எல்லா இடத்திலையுமே, ஏன் இன்னைக்கு ராமேஸ்வரம் மீனராசியை குறிக்கிறது தான், ராமர் பாதம் இருக்கிறதா இல்லையா?
இருக்கு இருக்கு குருஜி.
அப்ப என்னன்னா இந்த இடத்துல அங்க இருக்கக்கூடிய பர்வத வர்தினி அம்பிகை சுக்கிரனுடைய முழு அம்சமாகவே என்ன செய்யப்படுகிறாள், கருதப்படுகிறாள்.
குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயி நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
கடந்த பதிவுல புரட்டாசி மாசத்தினுடைய சிறப்புகள் சொல்லும் பொழுது இந்த paathugai வழிபாடை பத்தி நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க. இந்த paathugai வழிபாடு அப்படின்னா என்ன, அதை நம்ம எப்படி செய்யணும்?
பொதுவா நாம ஒரு விஷயத்தை அடிப்படையில புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய மனித உடலை தான் நம்ம என்ன பண்றோம்னா 12 ராசிகளாக கூறிட்டு பிரிக்கின்றோம் அப்படின்றதும், அதை தான் காலபுருஷன் அப்படின்னு சொல்றோம்னு.
பிரிச்சிருக்கோம்.
முதல்ல ஜோதிடத்துல 3 விதிகள் இருக்குமா. காலபுருஷன், கிரக புருஷன், நட்சத்திர புருஷன். காலபுருஷன் யார் அப்படின்னா விஷ்ணு. அதாவது ராசிகளுக்கு அதிபதி யாரு? விஷ்ணு.
விஷ்ணு
கிரக புருஷன் அப்படின்னா யாருன்னா அவர் sivan. அதனால கிரகத்திற்குள்ளாம் அவர் தலைவன் அப்படின்றதுனால அவருடைய ஆலயத்தில் மட்டும்தான் நீங்க நவகிரகத்தை பார்த்திருப்பீங்க.
பார்க்க முடியும்.
அதுக்கு அடுத்தபடியா நட்சத்திர புருஷன் யார் அப்படின்னா பிரம்மன்.
பிரம்மா,
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்போ காலபுருஷன் விஷ்ணு, கிரக புருஷன் sivan, நட்சத்திர புருஷன் பிரம்மா.
sivan, பிரம்மா.
நல்லா நீங்க கவனிச்சு பார்க்கணும். இப்போ ராசி கட்டத்துக்குள்ளதானே நட்சத்திரம் இருக்கிறது. இப்ப நல்லா நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், கிரகங்கள் மாறும். ஆனா ஒரு ராசி கட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எப்போதுமே என்ன பண்ணாது, மாறாது.
மாறாது,
அப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், விஷ்ணுவோடைய தொப்புளிலிருந்து தான் பிரம்மா தோன்றி இருப்பார். அப்ப விஷ்ணுவையும் பிரம்மாவையும் நம்ம என்ன பண்ண முடியாது, பிரிக்க முடியாது.
பிரிக்க முடியாது,
அப்ப ராசியையும் ராசி கட்டத்துல இருக்கிற நட்சத்திரத்தையும் பிரிக்க முடியாது. கிரகத்தினுடைய சஞ்சாரத்தை நம்ம எப்படி வேணாலும் மாத்திக்கலாம்.
மாத்திக்கலாம்,
அப்போ விதி மாற்றக்கூடிய கடவுள்னு சிவபெருமானை ஏன் சொல்கிறோம் என்றால், கிரகம் மாறக்கூடியது. இப்போ ஒரு அறை இருக்குன்னா அந்த அறை அப்படியே ஸ்திரமா தான் இருக்கும். நம்ம பயன்படுத்திக்கிற ரூமை நம்ம இஷ்டத்துக்கு தகுந்தாற் போல பயன்படுத்திக்கிறோம் இல்லையா?
மாத்திக்கலாம்.
அது போல கிரகம் என்பது எப்போதுமே சஞ்சாரம் செய்து கொண்டு இருப்பது.
இருக்கும்
அந்த கிரகத்தினுடைய வலுவை முடிவு செய்வது எது அப்படின்னா நட்சத்திரம் தான். ஒரு கிரகத்தினுடைய வலுவை வந்து உச்சம் நீச்சத்தை எதை மீன் பண்ணி நம்ம முடிவு பண்றோம்? நட்சத்திரத்தை மீன் பண்ணி தான் முடிவு பண்றோம்.
நட்சத்திரத்தை.
இதெல்லாம் ரொம்ப அடிப்படையான தன்மை. இது அப்படியே வாஸ்துல நம்ம அப்ளை பண்ணலாம்.
ஆமா,
ராசி என்பது நமக்கு வந்து மனையாக, கிரகம் என்பதை அறையாக, நட்சத்திரம் என்பதை அதுல இருக்கக்கூடிய பொருள் வடிவாக.
பொருட்களாக.
அப்போ ஒரு பொருளை வச்சே நம்ம என்ன பண்ண முடியும்னா வாஸ்துல உறுதியாக நம்ம வந்து தீர்வை வந்து பெற முடியும். அப்போ இந்த இடத்துல வந்து இந்த லாஜிக் எல்லாம் ஜோதிடத்துல நம்ம படிக்க படிக்க நிறைய நமக்கு கிடைக்கும். அப்போ அதனுடைய அடிப்படையில் நாம் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க இருக்கிறோம்னா ஒரு சிறந்த மகாலட்சுமி குறிப்பை பற்றி பார்க்க இருக்கிறோம். இப்ப 12 ராசிகள்ல இறுதி ராசி என்பது என்ன? மீனம்.
மீன ராசி,
27 நட்சத்திரத்துல இறுதி நட்சத்திரம் என்பது என்ன?
ரேவதி,
ரேவதி. இப்ப ரேவதி நட்சத்திரத்தை தான் நம்ம என்ன சொல்றோம்னா அது யாருடைய நட்சத்திரம் அப்படின்னா புதனுடைய நட்சத்திரம், கடைசி நட்சத்திரம். அப்ப நம்ம உடம்புல கடைசி பார்ட் எதுன்னா பாதம். நம்ம உடம்புல கடைசி பார்ட் என்பது எது?
பாதம்,
பாதம். இப்போ 12வது ராசி மீன ராசி, அதோடைய அதிபதி யாரு? குரு.
குரு,
அப்போ அந்த 12ஆம் வீட்டுல உச்சமடைகிற கிரகம் யாரு? சுக்கிரன். 12ஆம் இடத்துல உச்சமடைகிற கிரகம் யாரு?
சுக்கிரன்,
சுக்கிரன். இப்போ பெருமாளுடைய பாதத்துல யார் அமர்ந்திருக்கிறாங்க?
மகாலட்சுமி.
அப்போ காலபுருஷனுடைய பாதத்தில் மகாலட்சுமி அமர்ந்திருப்பதினுடைய குறியீட்டின் விளக்கம் என்னன்னா நம் பாதத்தில் தான் சுக்கிரன் உச்சம் பெறுகிறார் என்பதுடைய ரகசியம். அதனால தான் நான் என்ன சொல்லியிருப்பேன்னா கடைசியா ஒரு வீடியோ போட்டதுல பாதத்தை சுத்தமா வயிற்று கொள்ளுங்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம்.
வச்சுக்கணும்,
அதுல வெடிப்பு இருக்கக்கூடாது, அழுக்கு இருக்கக்கூடாது, இப்படியெல்லாம் நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா?
அழுகு இருக்கக்கூடாது.
இப்போ அந்த 12ஆம் பாவத்தினுடைய மறுவடிவமே இந்த பாதுகை. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி பாதுகையாக நம்மளுடைய ஆசிரமத்தில் பூஜை செய்யப்படக்கூடியது. அப்ப மகாலட்சுமிக்கு உரிய குறியீடுகள் இந்த பாதத்தில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், இதுல பத்மம் இருக்கும், ஓம் என்ற குறியீடு இருக்கும்.
ஆமா, இருக்கு.
அதுக்கப்புறம் அவளுடைய மிக முக்கியமான கையில் ஏந்திருக்கிறது ரெண்டு குறியீடு. ஒண்ணு வைஷ்ணவியாக சங்கு சக்கரம், இன்னொன்னு தாமரை. இந்த ரெண்டு குறியீடுமே இருக்கும். இப்ப வெள்ளினா என்ன? சுக்கிரன்.
சுக்கிரன், குரு, குரு சுக்கிரன்.
பாதம்னா என்ன? குரு. அப்போ குரு சுக்கிரன் அந்த காம்பினேஷனை நம்ம பாதமாக கொடுத்திருக்கிறோம். இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், இந்த பாதமே பாப விமோக்ஷனம் அளிப்பது. யாருடைய பாதம்? நம் வாழ்வை யார் மாற்றுகிறார்களோ அவர்களுடைய பாதம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா முழுமையாக விமோச்சனம் அளிக்கக்கூடியது. அதனால தான் குருமார்களுடைய விஷயத்துக்கு பாத பூஜை, திருமணத்தின் போது பெற்றோர்களுக்கு பாத பூஜை.
பாத பூஜை.
நம்ம இந்த உலகத்துல நம்ம வளர்றதுக்கு யாருக்கெல்லாம் நாம் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுடைய பாதம் எல்லாம் வணங்கத்தக்கது. அப்போ அப்படி வணங்கினா என்ன குருஜி நடக்கும்? அந்த 12ஆம் இடம் காரகத்துவம் நமக்கு சிறப்பா செயல்படும்னு அர்த்தம். அப்ப என்னன்னா இந்த இடத்துல நீங்க ஒரு விஷயத்த நீங்க நல்லா கவனிச்சு பார்க்கணும். இப்ப மீன ராசி இருக்கு. மீன ராசிக்கு ரெண்டாவதா இருக்கிற ராசி என்பது என்ன? மேஷம்.
மேஷராசி,
அதுக்கு 12வதா இருக்கிற ராசி என்ன? கும்ப ராசி. அப்போ இது சனியுடைய ராசி, மேஷ ராசி செவ்வாயுடைய ராசி. இப்போ செவ்வாய் சனி என்பதை தான் நம்ம கர்ம வினைன்னு சொல்றோம். ஆனா அதுக்கு நடுவுல மாட்டி இருக்கிற ராசி என்னன்னா குருவுடைய ராசி.
மீனராசி,
அப்போ இந்த இடத்துல செவ்வாயையும் சனியையும் நம்ம தும்சம் பண்ணணும்னா யாரை பிடிச்சா போதும்? குருவுடைய பாதத்தை பிடிச்சா போதும். அதே போல வாழ்க்கையில நமக்கு வெல்விஷரா இருக்கவங்களுடைய பாதத்தை பிடிச்சா போதும். அப்போ அம்மாவின் பாதம், அப்பாவின் பாதம், குருவின் பாதம், பின் தெய்வத்தின் பாதம்.
குருவின் பாதம்,
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
மாதா பிதா குரு தெய்வம்,
குரு தெய்வம். அப்ப நம்ம இந்த இடத்துல நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். மாதா பாதத்தை வணங்காமல், தந்தை பாதத்தை வணங்காமல், குருவிடம் இருந்து உலக ரகசியங்களை தெரிந்து கொள்ளாமல் தெய்வத்தின் பாதத்தை பிடித்து பிரயோஜனம் இல்லை.
குருவின் பிரயோஜனம் இல்லை
அப்படி பிடித்தால் சுயநலமாக கொடுக்கும் பொழுது தெய்வத்தை போற்றுகின்றது போலவும், கொடுக்காத போது தூற்றுகின்றது போலவும் தெய்வத்தை நாம் வைத்திருப்போம். புரியுதுங்களா? ஆகையினால் இந்த பாதம் அப்படின்றது ஒவ்வொரு ரேவதி நட்சத்திரத்திலும் நம்மளுடைய ஆசிரமத்தில் பூஜை செய்யப்படுகிறது. புரியுதுங்களா? இது ஒரு பிரபலமான கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய ஒரு ஃபேக்டரி ஓனர் நமக்கு வாங்கி கொடுத்தார். புரியுதுங்களா? ஏன் அப்படின்னா அவருக்கு இந்த paathugai poojai நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அதுல பெரிய சொத்து பிரச்சனை அவருக்கு நிவர்த்தியாச்சு. அவர் உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, நான் கொடுக்குறேன்னு சொன்னாரு. அவர் பண்ண கிஃப்ட் தான் இந்த விஷயம். அப்ப என்னன்னா இந்த இடத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நாம ஒருவருடைய பாதம், அதிலும் குறிப்பாக பெருமாள் கோவில் போனா சடாரி வைக்காம வரக்கூடாது அப்படின்றதுக்கு ரீசன் என்ன?
அப்படின்னு சொல்லு.
அங்க பெருமாளுடைய திருவடியில் யார் உரைகிறாள்? மகாலட்சுமி உரைகிறாள். அப்ப பூரணமாக அவளுடைய அனுகிரகம் கிடைக்கிறது. அப்போ தந்தையின் திருவடியில், அதே போல பாத்தீங்கன்னா அம்மாவின் திருவடியில், குருவின் திருவடியில் நாம் பணிந்து வணங்க நிச்சயமாக நமக்கு லட்சுமி அருள் உண்டு என்பதுதான் ஐதீகம். அதனால தான் எப்போதுமே சொல்லுவேன், ஒரு பெண் வலது கால் அப்படின்றது உச்ச சுக்கிரன், இடது கால் என்பது மூத்த தேவி. இடது கால் அப்படின்றது என்ன?
மூத்த தேவி
மூத்த தேவி. அப்போ மருத்துவமனைக்கு முதல்ல நீங்க போறீங்கன்னா இடது காலை உள்ள வச்சு போங்க. ஆலயத்துக்கு போகும் பொழுதோ வீட்டுக்கு வரும் பொழுதோ வலது கால், எந்த இடம் வரக்கூடாதோ அங்க இடது கால்.
வலது காலை எடுத்து
எந்த இடத்துக்கு நான் திரும்ப வரக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த இடத்துல இடது கால் வைக்கணும். எங்க திரும்ப திரும்ப வரணும்னு நினைக்கிறோமோ அங்க வலது கால் வைக்கணும். புரியுதுங்களா? அப்போ சனி அப்படின்றது மூத்த தேவி, சுக்கிரன் அப்படின்றவங்க மகாலட்சுமி. ரெண்டு பாதத்துல எவ்வளவு சீக்ரெட் இருக்குன்னு நீங்களே பாருங்க. அப்ப நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த சுக்கிரனை உச்சப்படுத்தும் விதமாகத்தான் நம்மளுடைய பாரம்பரியத்துல பெண்களுடைய பாதத்தில் மருதாணி, பெண்களுடைய பாதத்தில் கொலுசு, இது எல்லாம் போடப்பட்டதினுடைய ரகசியம்.
கொலுசு, ரகசியம்.
அப்போ இதுல ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இது ஏன் குருஜி எங்களுக்கு காட்டுறீங்க, இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நம்மளுடைய எல்லாத்துக்கும் ஏன் வடநாடு வடநாடுன்னே நம்ம எடுக்கிறோம்னா, அங்கதான் மகாலட்சுமி பூரணமாக என்ன பண்றாங்கன்னா அது அதனுடைய தன்மை அவங்களுக்கு நல்லா புரியுது. நம்மள மாதிரி வந்து என்னன்னா ஒரு ஆகாயத்திற்குட்பட்ட கோயிலையே வீட்டுல வச்சு லாக் பண்ணல. அவங்க அந்த புறம்னா அந்த புறத்தை கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க, ஆலய வழிபாட்டையும் கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது இல்லறத்தையும் ஆன்மீக அறத்தையும் கரெக்டா பேலன்ஸ் பண்ண தெரியும். நம்ம மக்களுக்கு அப்படி பேலன்ஸ் பண்ண தெரியல, எவ்வளவு சொன்னாலும் கேட்கவும் மாட்டேங்கிறாங்க. அப்ப என்னன்னா இந்த ஒரு விஷயத்துல இந்த paathugai வழிபாட ரேவதி நட்சத்திரத்தில் எடுத்துக்கொண்டால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்ப என்ன குருஜி இவ்வளவு பெருசு நாங்களும் வெள்ளி பாதுகை வாங்கணுமா கேட்பாங்க இல்லையா?
பார்த்துட்டு இருக்க நேர்கள் உடனே எங்களால வாங்க முடியாது. அப்போ என்ன உலோகத்துல வச்சு
நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது வந்து ஆசிரமத்திற்குரியது. இது வந்து ஆசிரமத்தில் நம்ம அம்பிகைக்கு செய்யப்பட வேண்டியது. அதனால இப்படி நான் வச்சிருக்கேன். நீங்க வெறும் 10 கிராம்ல, வெறும் 5 கிராம்லயே என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு சின்ன தட்டுல 2 வெள்ளி paathugai நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா வைத்து கொள்ளலாம். அதில் 2 தாமரைகள், இப்ப எப்படி மத்தியமத்துல 2 தாமரைகள் பொறிக்கப்பட்டிருக்கிறதோ அது போல 2 பாதத்திலும் 2 தாமரை இருந்தா போதும்.
தாமரை இருக்கு, தாமரை.
ஒவ்வொரு ரேவதி நட்சத்திரத்திலும் அதை லட்சுமியாகவே நீங்கள் பாவித்து நீங்கள் வழிபட நன்மை உண்டு. இல்ல குருஜி எங்களுக்கு அதுக்கும் வழி இல்லை, 10 கிராம் கூட எங்களால வாங்க முடியாது, ஆனா நாங்க வளரணும். Very simple. ரேவதி நட்சத்திரம்னா உங்க வீட்டுடைய பூஜை அறைய அப்படியே பன்னீர் விட்டு தொடச்சிருங்க. கிருஷ்ணருக்கு பாதம் வைப்பீங்க தெரியுமா, அது போல மாக்கோலத்தால பாதம் வரையுங்க, அதுல மஞ்சள் குங்குமம் வையுங்க.
ஆமா
அதையே மகாலட்சுமியாக நினைத்து வில்வத்தாலேயோ அதே போல வாசனை உள்ள மலர்களாலேயோ அவளுடைய போற்றிகளை சொல்லி அர்ச்சனை பண்ணி நீங்க நெய்வேத்தியம் வச்சு வழிபடுங்க. இதை ஒவ்வொரு ரேவதி நட்சத்திரத்திலையும் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க பாவம் விலகும், உங்கள் கடன் நீங்கும், நன்மை இருக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், நம்மளுடைய முன்னோர்கள் இருக்காங்க தெரியுமா, அப்ப ரிஷிகள் எல்லாருமே கால்ல வந்து அந்த பாதரட்சைனா இதுதான் போட்டிருப்பாங்க, புரியுதுங்களா?
ஆமா, பாதுகைகள் இந்த மாதிரிதான் போட்டிருக்கு.
அதை வணங்குறதை தான் அவங்களுடைய சீடர்கள் வந்து ரொம்ப பெரிதா எண்ணுவாங்க. ராமாயணத்துல பரதன் செஞ்சது இது ஒரு மிகப்பெரிய இது வந்து ஒரு மிகப்பெரிய ரகசியமாக என்ன பண்ணப்படுதுன்னா சொல்லப்படுகிறது.
பாதுகைய தலைமையிலேயே வச்சு கொண்டு வந்தாங்க.
இன்னைக்கும் நீங்க எடுத்துக்கோங்க, குருமார்களுடைய எல்லா இடத்திலையுமே, ஏன் இன்னைக்கு ராமேஸ்வரம் வந்து மீனராசியை குறிக்கிறது தான், ராமர் பாதம் இருக்கிறதா இல்லையா?
இருக்கு இருக்கு குருஜி.
அப்ப என்னன்னா இந்த இடத்துல அங்க இருக்கக்கூடிய பர்வத வர்தினி அம்பிகை சுக்கிரனுடைய முழு அம்சமாகவே என்ன செய்யப்படுகிறாள், கருதப்படுகிறாள். அதனால அதாவது ராமேஸ்வரம் போனாதான் பாவமே விலகுது, மருத்துவமனையே போறது நிற்கிது. அதனாலதான் அது பாவம் நீக்கிற இடம். அதாவது மீன ராசி என்பது அலை இல்லாத கடல். ராமேஸ்வரத்தை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அலை இல்லாத கடலாகத்தான் என்ன பண்ணும், நிறைய இருக்கும்.
அலை இல்லாத
கடகம் என்பது அதிக அலை உள்ள கடல், திருச்செந்தூர் கடகம். அங்க வந்து எப்போதுமே அலைகள் எப்படி இருக்கும், ரொம்ப பெருசா இருக்கும்.
பெருசா இருக்கும்,
ஏன்னா கடகராசி வந்து சரராசி, மீனராசி வந்து உபயராசி. உபயராசி வந்து ரொம்ப அசையாது, நார்மலா தான் இருக்கும். சோ இப்படி நம்ம அதை ஆராய்ச்சி பண்ணோம்னா சொல்லிக்கிட்டே போகலாம்.
நிறைய சொல்லிட்டே போகலாம்.
இப்ப இந்த விஷயத்திலிருந்து நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, ரேவதி நட்சத்திரம் என்பது முழுக்க முழுக்க செல்வ வசியத்தை அளப்பரிய நிலையில் கொடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நட்சத்திரம். அப்போ இந்த நட்சத்திரத்தினுடைய குறியீடாக இருக்கக்கூடிய அந்த பாதத்தை வெள்ளியில் நீங்க வைத்துக்கலாம், தங்கத்திலும் வைத்துக்கலாம். அதுல என்னன்னா ரெண்டுலயுமே தாமரைப்பூ பொறிக்கப்பட்டிருக்கணும், அவ்வளவுதான். அடுத்து இவ்வளவு பெருசு நீங்க வீட்டுல வைக்கணுமானா கண்டிப்பா கூடாது, இது ஆசிரமத்திற்கு உட்பட்டது. ஆகையினால் இந்த 3 இன்ச்சு விரல் இருக்கு இல்லையா, இந்த அளவை தவிர நீங்க வீட்டுல பாதுகையை பெருசா என்ன பண்ண வேண்டாம், வைக்க வேண்டாம்.
வைக்க கூடாது,
அதை நீங்க சாலிடா செய்யறது அதெல்லாம் உங்களுடைய விருப்பம். ஆனா 3 இன்ச்சுக்கு மேல அந்த பாதுகை எப்படி இருக்கக்கூடாது, பெரிதாக இருக்கக்கூடாது.
வைத்திருக்க
இன்னைக்கு நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய இப்ப கும்பகோணம் வட்டாரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுல தலைவாசல்லே அம்பாளுடைய பாதத்தை 2 பாதத்தையும் வைப்போம், சரிங்களா?
பதிச்சிருப்பாங்க.
ஏன் வைக்கிறோம் அப்படின்னா அது லக்ஷ்மியினுடைய வருகையாக நம்பப்படுகிறது. ஓகேவா? இப்படி நம்ம வந்து இதுல சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் நம் பாதுகை வழிபாடை மகாலட்சுமி போற்றிகள் சொல்லி நம்ம வழிபட்டு, நம்ம ஆசிரமத்துல என்னன்னா இதுக்கு வந்து பவளம், இதுக்கு வந்து முத்து, இதுக்கு வந்து தங்க நாணயங்கள், இதெல்லாம் வைத்து என்ன பண்ணப்படுதுன்னா அம்பிகைக்கு வந்து அர்ச்சனைகள் செய்யப்பட்டு அதற்குரிய மகாலட்சுமி ஸ்ரீ சக்கர பிரசாதத்தை தான் நம்ம வந்து என்ன பண்றோம்னா பண ஈர்ப்பு விதி வகுப்புகளுக்கு பிரசாதமா கொடுக்கிறோம்.
பூஜை
இதுல பட்ட விஷயம் தான் என்ன பண்ணுதுன்னா நம்ம பண ஈர்ப்பு விதிகளுக்கு வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
அங்க பிரசாதமாக போகிறது.
ஆகையினால இந்த பாதுகை வழிபாட ரேவதி நட்சத்திரத்தில் யார் ஒருவர் செய்கிறாரோ வெற்றி உறுதி. இதற்குரிய டெம்பிள் குருஜி அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா ராமேஸ்வரம், அவ்வளவுதான். ராமேஸ்வரம் நல்லா நீங்க கவனிச்சு பார்க்கணும். விஷ்ணுவுடைய மறு அவதாரம் தான் ராமர். அதனால ராமேஸ்வரரை வழிபட சகல பாவமும் நமக்கு விலகும் என்பது ஆகையால் தான் சொல்லப்பட்டதுமா.
அருமை குருஜி. ஏன்னா பொதுவா நம்மளுடைய குருவுக்கு நம்ம காணிக்கையா கொடுக்குற எந்த விஷயமுமே நமக்கு பன்மடங்கா திருப்பி வரும். ஏன்னா சின்ன பொருளோ பெரிய பொருளோ, ஏன்னா பார்த்துட்டு இருக்க நேர்கள் குருஜிக்கு எல்லோருமே வந்து அன்பினால அவங்க வளர்ந்து குருஜியினுடைய அந்த அவர் கொடுத்த அறிவினாலும் போதனையினாலும் அவர் சொல்ற விஷயங்களை ஃபாலோ பண்ணி அதுல வளர்ந்து ஜெயிச்சு அவங்களுடைய நன்றிய அன்பை அவங்க வந்து செலுத்துறாங்க.
கண்டிப்பா.
அதே மாதிரி நம்மளுடைய குருமார்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு நன்றியோட இருக்கோமோ பன்மடங்கு நமக்கு திருப்பி கிடைக்கும். அதே மாதிரி இந்த பாதுகையோட ரகசியங்களை பொதுவா எல்லாருமே நான் திரும்ப திரும்ப சொல்ற ஒரே விஷயம் அதான் குருஜி.
ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்ல கடமைப்படுறேமா. இடையில வந்து ஒரு பள்ளியில வந்து ஆசிரியர்களுக்கு மாணவர்கள் பாதை பூஜை செய்ததை பற்றி சர்ச்சையான பேச்சு இருந்தது.
பார்த்தோம்.
இந்த உலகத்துல அப்பா அம்மா யாரு, அவங்களை எப்படி மதிக்கணும்னு சொல்றதே குரு. அவர்களுடைய பாதத்தை விட வேறு எதுவுமே புனிதமானது கிடையாது.
கிடையாது.
அவர் கிரகஸ்தன், அவர் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில எப்படி இருக்காரோ அது நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா மாணவர்கள் முன்னிலையில் அவர் குருவாக மட்டுமே இருப்பார். ஆகையினால அவர்கள் செய்தது, அந்த பள்ளியில் செய்தது ஆன்மீக முறைப்படி சகல பாப விமோக்ஷனம், அது சரியே.
விமோச்சனம். அருமை குருஜி. இன்னைக்கு வந்து இந்த பாதுகையை பத்தின ஒரு விஷயத்தை தெளிவா காட்டி கொடுக்குறீங்க. திரும்ப திரும்ப சொல்ற ஒரே விஷயம் இதுதான். குருஜி எதையுமே தனக்காக ரகசியமா வச்சுக்காம தன்னை விட நிறைய பேர் எல்லோரும் வளரணும், தன்னை ஃபாலோ பண்றவங்க எல்லோருக்கும் அந்த மகாலட்சுமி அருள் கிடைக்கணும், எல்லோரும் அந்த கடன் தீர்ந்து நல்லா வாழணும்னு சொல்லி ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிட்டு வராரு. இதுவும் அதே மாதிரி ரொம்ப பயனுள்ள பதிவா இருந்தது குருஜி. அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.